The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil. Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
Half சாரீஸ்ல எங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் டிசைன்ஸ் இருக்கு. Chettinad cotton, organza, tulip Kaji silks இருக்கு. நாராயணாபேட்டு, மங்களகிரி. டூ தௌசண்ட் செவனில் பெட்ரோலியம் கம்பெனியில் நான் வந்து காஸ்ட் இன்ஜினியராக இருக்கேன் இன் குவைத். ஃபேமிலி பிஸ்னஸ்ங்கிறதுனால எனக்கு அதில் ஒரு பார்ட்டாக நான் ஹாஃப் சாரீஸ் எடுத்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோவிட் டைம்ல பண்ணி பார்த்தா என்னன்னு ஒரு ரிஸ்கில் ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நல்ல டேர்ன் ஓவர். நம்ம தான் இந்தியா நம்பர் ஒன்ல ஹாஃப் சாரீஸ்னு இருக்கோம். ஒரு ஆர்கன்ஸா halfsaree ரொம்ப சப்பியா இருக்கவங்கள நானே சொல்லுவேன் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். எல்லாரும் பண்ற மிஸ்டேக்கே இந்த இடத்துல பின் பண்ணுவாங்க. நோ, ஷோல்டர் அரௌண்ட் எடுத்து நீங்க இங்க பின் பண்ணும்போது, மேம் நாங்க உங்களோடது நினைச்சு தான் நாங்க வாங்கினோம். நிறைய பேர் எங்களோட வீடியோஸை போட்டு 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 சேல் பண்ணி ஒரு தடவை நம்ம நஷ்டம் ஆனோன்னே நம்ம அதை அப்படியே நிறுத்திடக்கூடாது. அதை ஓவர் கம் பண்றப்ப உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இவள் ஹாஃப் சாரீஸோடைய founder and head designer Bangaru Priya இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
halfsaree அப்படின்னாலே உங்களோட சோஷியல் மீடியால அந்த பேஜ் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஹாஃப் சாரீஸா, விதவிதமாலாம் இருக்கே, என்னப்பா யார் இவங்க, இதோட ஹெட் யாரு அப்படின்னு நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் ரிவீல் பண்றோம், நீங்க தான் அதுன்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எது எது எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? பேசிக்கலி நீங்க ஃபேஷன் டிசைனரா இந்த ப்ரொஃபஷன்ல தான் இருக்கீங்களா?
இல்லை இல்லை நான் பேசிக்கலாக இன்ஜினியர். நான் ஒர்க் பண்ணுறதும் வேறு profession related to the oil and gas ப்ரொஃபஷனில் work பண்ணிகிட்ருக்கேன். பேஷனேட்டாக ஃபேஷனை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு எல்லாம் ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்டாக அது பண்ண முடியாதனால then I started pursue this career. இப்போ ஒரு லாஸ்ட் செவன் எயிட் இயர்ஸ் அதை நான் பார்த்துட்ருக்கேன். பட் halfsaree வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் தான் நாங்கள் இன்ட்ரடியூஸ்ட்.
ஸோ டோட்டலி உங்ககிட்ட எவ்வளோ அவுட்லெட்ஸ் இருக்கும்? லைக் கடைகளாகவும் வச்சிருக்கீங்களா இல்லை ஒன்லி சோஷியல் மீடியா தானே?
இல்லை இல்லை ஒன்லி ஆன்லைன் வெப்சைட் தான் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். ஹாஃப் சாரீஸில் எங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே நாங்கள் வெப்சைட்டில் மட்டும்தான் லான்ச் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோ different types of half sarees உங்கள்கிட்ட இருக்கு?
எங்ககிட்ட almost ten categories of designs இருக்குது. Chettinad cotton, organza, tulip Kaji silks இருக்குது. அது Narayanpet, Mangalagiri, then semi silk and pure silk we are going to launch soon. So more than ten varieties of half sarees எங்ககிட்ட இருக்குது. ஸோ ஒவ்வொரு கேட்டகரியிலையும் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸே ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ செட்டிநாடு ஹாஃப் சாரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கிட்டையும் இருக்கிறத காட்டி நம்மக்கிட்ட என்ன டிஃப்ரென்ஸாக இருக்கும் அப்படின்னா hundred plus various designs and colour combination தான் நம்மளோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே.
ஸோ கம்மிங் டு உங்களோட ஓவரால் லைக் எஜுகேஷன் எடுக்கும்போது என்ன படிச்சிருக்கீங்க?
இன்ஜினியரிங் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் வந்து பிட்ஸ் பிலானியில் பண்ணியிருக்கேன். ஸோ அதை முடிச்சுட்டு நான் twenty two thousand seven sorry two thousand செவனில் I joined as engineer in Kuwait. Petroleum கம்பெனியில் நான் வந்து காஸ்ட் இன்ஜினியராக இருக்கேன். இது ஃபேமிலி பிஸ்னஸ்ங்கிறதுனால எனக்கு அதில் ஒரு பார்ட்டாக நான் halfsaree எடுத்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு இன்ஜினியர் பெட்ரோலியம் கம்பெனில குவைத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. சைட்ல வந்து உங்களோட பேஷனுக்காக இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ இது ஃபேமிலி பிஸ்னஸா? ஃபேமிலி வந்து ஆல்ரெடி கிளாத்திங்ல இருக்காங்க.
ஃபேமிலியாக கசின்ஸ் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். தென் அதில் நான் ஜாயின் பண்ணி தான் நான் அந்த ஹாஃப் சாரீஸை இன்னொன்று பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ இப்போ ஒரு விமனா லைக் நமக்கான ஒரு பேஷனை நோக்கி போறது அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஏன்னா ஆல்ரெடி நீங்க உங்களோட ப்ரொஃபஷனும் வேற. ஸோ இந்த ஒரு டேர்ன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ டிஃபிகல்ட்டா இருந்துச்சு? யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணா?
அஃப்கோர்ஸ் உமன் வந்து எப்பயுமே ஒரு மல்டி டாஸ்கிங். நீங்கள் வந்து நம்ம ஒர்க்காக, நான் இப்போ ஒர்க் பண்ணுறது பிஸ்னஸ் பண்ணுறது மட்டும்தான் எப்பயுமே பார்க்குறீங்க. ஆனால் நம்ம அம்மா எல்லாம் பார்த்தீங்கன்னா அட் அ டைம் குக் பண்ணுவாங்க. குக் பண்ணிட்டு இருக்கும்போதே வெளியில் வேலையாளுங்களுக்கு வேலை சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாருக்குமே சொல்லுவாங்க. உமனோட நேச்சரே ஒரு மல்டி டாஸ்கிங் பண்ணுறது தான். ஸோ எனக்கு வந்து இது அஃப்கோர்ஸ் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். Because நான் ஆஃபீஸ் டைமில் I cannot do the business work. So office time முடிச்சுட்டு ஈவினிங் வந்தோடனே சிக்ஸ் டு அந்த சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் தான் நான் பிஸ்னஸ்க்கான டிசைனிங்காக இருக்கட்டும் எல்லாமே பார்க்கணும். At the time same time என்னோட கிட்ஸ் ரெண்டு பேருமே டென்த் அண்ட் டுவெல்த் கிரேட் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அண்ட் அங்கே இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், வெளியில் இருக்கும்போது குக்கிங் எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும். அப்படிங்கிறப்ப அது பேரலாக பார்த்துட்டு இருப்போம். பட் கசனும் ஹஸ்பண்டும் பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால கஷ்டமாக தெரியல அவ்வளோவா. அண்ட் நம்ம பிடிச்சு பண்ணுறப்ப எல்லாமே நமக்கு டைம் பெருசாக தெரியாது.
பட் இதுக்கு கண்டிப்பா நிறைய நாள் உங்களோட தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கணும்.
யா, அஃப்கோர்ஸ்.
எவ்வளோ சாக்ரிஃபைசஸ் பண்ணிருப்பீங்க உங்க பேஷனுக்காக?
பார்த்தீங்கன்னா நான் தூங்குறது எப்பயுமே டுவெல் ஓ கிளாக் தான் ஆகிடும். And morning four thirty I have to wake up, because எங்களுக்கு ஆஃபீஸ் டைமாக இருக்கட்டும் எல்லாம் சிக்ஸ் டு செவன் ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படிங்கிறப்ப ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் தான் நான் தூங்கிக்கிட்டு இருப்பேன். அதர் தென் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணுறது அப்படிங்கன்னா என்னோட பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மி தான் உண்மையாலுமே. நான் இதை நோக்கி ஓடும்போது ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தேன்னா நான் இதை தான் பார்க்குறதா இருக்குது. அதுதான் மெயின் சாக்ரிஃபையாக நான் நினைக்கிறேன். பட் என்னோட பசங்க ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்க.
கண்டிப்பா. ஆனா அம்மா அப்படிங்கிறவங்க ரொம்ப தேவையில்லை. இந்த அந்த ஒரு டைம்ல வந்து நீங்க உங்களோட பேஷனையும் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு தே அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அந்த நேரமும் குழந்தைங்களுக்கான நேரத்தையும் செலவிடுதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
எஸ், ஆனால் இதில் ஒரு மெயின் பாயிண்ட்டு, நீங்கள் எப்போ halfsaree ஆரம்பிச்சேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கோவிட் டைம் தான். அது நான் கோவிட் டைமில், ஸோ அப்போ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னு நான் ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். ஏன்னா because உங்களுக்கே தெரியும், நாங்கள் ப்ரைடல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ப்ரைடல் கல்யாணம் நடக்கலை, ஸ்டாஃபுக்கு வேலை இல்லை. பட் நான் I have to pay from pocket அப்படின்னு இருக்கும்போது ஒரு உதிச்ச ஒரு ஐடியா தான் எனக்கு சட்டுன்னு கிளிக் ஆகல. இது இருந்தது halfsaree பண்ணணும் அப்படின்னு. பட் பண்ணி பார்த்தா என்னன்னு ஒரு ரிஸ்கில் ஆரம்பித்த ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் நல்ல டேர்ன் ஓவர். நம்ம தான் இந்தியா நம்பர் ஒன்ல ஹாஃப் சாரீஸ்னு இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் டிசைன்ஸ் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஹாஃப் சாரீஸ் போட்டு பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் நான் எங்கே போனாலும் இந்த பிராண்டை எல்லாரும் ரெகக்னைஸ் பண்ணி சொல்கிறாங்க, இவள் அப்படின்னாவே ஹாஃப் சாரீஸ் அப்படின்னு. ஸோ எப்பயுமே அந்த கோவிட் தான் நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நான் சொல்லுவேன்.
Okay, that's so nice. ஏன்னா அது ஒரு பேண்டமிக், பல பேரோட வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சு. அந்த நேரத்துல நீங்க இப்படி ஒரு டெசிஷன் எடுத்து முன்னாடி போனது ரைட்.
எஸ், எல் எல்லாரோட வாழ்க்கையும் எப்படி போச்சுன்னு பாசிட்டிவ் நெகட்டிவாக போகிறப்ப எனக்கு அது பாசிட்டிவாக தான் போச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும். ப்ரைடலை விட என்னால் ஹாஃப் சாரீஸை இவ்வளோ கிரியேட் பண்ணி கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்த டைம் வந்து எனக்கு கோவிட் தான்.
ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட ஹஸ்பண்ட் எவ்வளோ சப்போர்ட்டிவ்? ஏன்னா இப்போ ஒரு விமனுக்கு எப்பயுமே பேக் போன் ஹஸ்பண்ட் இருந்தால் தான் இந்த பிஸ்னஸ் இந்த மாதிரி விஷயங்களை அவங்க அச்சீவ் பண்ணி முன்னாடி போக முடியும். ஸோ அவர் எவ்வளோ supportive?
கண்டிப்பாக. Always says go ahead அப்படிங்கிறதான். எப்பயுமே எந்த விஷயத்துக்கும் தடை போட்டதில்லை. அப் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கும் போதுமே நம்ம டைமோ இல்லை ஃபேமிலி டைமோ இல்லாதப்பயுமே he never says no அப்படிங்கிறது தான்.
எல்லா உமன்ஸ்க்கும் அது கிடைக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற ஒரு விஷயம் தானே.
இப்போ சாரி பிசினஸ்ங்கிறது பல பெண்கள் இப்ப கையில எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு ஒரு பெரிய வெப்பனா நிறைய பேர் அப்கமிங்ல வராங்க. உங்களுக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because நீங்கள் நம்ம சொசைட்டியில் ஒரு பிஸ்னஸ் நடக்க நடக்க தான் நம்மளோட எக்கானமியும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நிறைய என்டர்பிரினரை நான் உள்ளார வரதான் சொல்லுவேன் எப்பயுமே. அவங்க அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாஸை, சாரீஸ் மட்டும் இல்லை, சின்ன சின்ன ஐட்டம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப மோர் கடையிற மத்த கூட அவ்வளோ க்ரியேட்டிவாக இன்றைக்கி ஆன்லைனில் சேல் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் நிறைய உமன்ஸ் இதில் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
விமன் ஆண்டர்பிரினரோட லைஃப்ல இருக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் என்னென்ன?
இப்போ உமன் என்டர்பிரினர் நம்ம நீங்கள் வரும்போது அவங்களோட பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்கனாமிக்கலாக ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண முடியுது. அது மெயினாக இருக்குது. முன்ன எல்லாருமே ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணியிருப்போம். இப்பயுமே we are depend. Nowadays they are also depending on us. ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கும்போது நம்மளோட இன்கம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. டவுன் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு விஷயம். அண்ட் then இன்னமும் ஓப்பன் அப் ஆகாமல் ஒரு பயத்தில் இதை பண்ணால் சரியாக வருமா வராதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது சரியாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதில் இருக்க ட்ராபேக்ஸை we have to come out. நம்ம வெளியில் வந்து அதில் ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அதை ஓவர் கம் பண்ண முடியும். ஒரு ஒரு தடவை நம்ம நஷ்டம் ஆனோன்னே நம்ம அதை அப்படியே நிறுத்திடக்கூடாது. என்ன நஷ்டம் ஆனோம், எதனால நஷ்டம் ஆனோன்னு நீங்கள் ரைட் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன்.
பட் பீயிங் ஒரு ஆன்லைன்ல ஒரு பிசினஸ் பண்றது it's not easy இல்ல. ஸ்கேம்ஸ் நிறைய நடக்கக்கூடிய ஒரு இடம். உங்களுக்கு அந்த மாதிரி ஃபேஸ்?
அஃப்கோர்ஸ் எங்களோட ஃபோட்டோஸ் எங்களோட வீடியோஸ் தான் வெளியில் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த சோஷியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலும் ரீசெல்லர்ஸ் நிறைய பேர் எங்களோட வீடியோஸை போட்டு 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 சேல் பண்ணி மக்கள் மீன்ஸ் நிறைய கஸ்டமர்ஸ் எங்ககிட்டயே சொல்லுவாங்க, மேம் நாங்கள் உங்களோடது நினச்சி தான் நாங்கள் வாங்கினோம் அப்படின்னு. நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு பிராண்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அந்த brand they don't give a resellers. நாங்கள் யாருக்கும் ரீசெல் பண்ண கொடுக்கறதே கிடையாது. ரீசன் என்னென்னா, அதுக்கு நாங்கள் லோகோ போட்டு என்னதான் வீடியோ போட்டாலும் இப்போ இருக்க ஏஐ டெக்னாலஜியில் லோகோ எடுத்துடுறாங்க, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி போடுறாங்க. நம்ம காப்பி பண்ணுறவங்கள we cannot stop. But நீங்கள் கஸ்டமர்ஸ் ஒரு நல்ல பிராண்டை பார்த்து அவங்களோட தானா அப்படின்னு இன்ஷூர் பண்ணிட்டு வாங்குறது தான் நல்லது. ஸ்கேம்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. Not only sales, எல்லா சைட்லேயும் இருக்குது, ஐடி செக்டார் எல்லாத்துலேயும் இருக்குது. So we have to be very careful.
And நீங்க கஷ்டப்பட்டு ஷூட் பண்ணி ஒரு மாடல் வச்சு அவ்வளோ டைம் அண்ட் எஃபோர்ட் போட்டு பண்ண ஒரு வீடியோஸை அசால்ட்டா இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
I will not say எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு. I will say இது இன்னொரு டைப் ஆஃப் மார்க்கெட்டிங் தான் நான் நினைப்பேன். என்னோட இன்னொருத்தர் யூஸ் பண்ணும்போது I am happy because they don't have a capability to do. என்னோடது எடுக்கிறாங்க, என் ஃபோட்டோகிராஃபர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கிரியேட் பண்ணுறாங்க, என் மாடல் அதை எவ்வளோ அழகாக கொடுக்குறாங்கன்னா அது என்னோட ஒர்க் மட்டும் இல்லை, என்னோட டீமோட ஒர்க்கு. ஸோ என் டீமை நான் என்னை மட்டும் ரெகக்னைஸ் பண்ணாமல் என் டீமையே அடுத்தவங்க ரெகக்னைஸ் பண்ணி அவங்க பேஜில் போடுறதை நான் பாசிட்டிவாக மட்டும் தான் எடுத்துக்கிறேன். நான் சொல்கிறது கஸ்டமர்ஸ் மட்டும் பார்த்து பண்ணுங்கன்னு நான் யோசிப்பேனே தவிர I will not say எப்படின்றதெல்லாம் சொல்கிறது இல்லை நான்.
விமனா நீங்க வந்து ஃபேமிலி எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணிட்டு உங்களுக்காக வந்து ஓடிட்டு இருக்கீங்க.
ம்
எப்பயாவது தோணுமா, நம்ம இவ்ளோ ஒர்க் பண்றோம், இவ்ளோ பண்றோம், நமக்கான அந்த மீ டைம் இல்லையே, எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துடலாமா அப்படி தோணுது உண்டா?
ஸோ மீ டைம்ங்கிறது என்னோட பேஷன் தான். ஸோ அதில் நான் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்போது ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தோணுதே இல்லை. என்னைக்காவது கொஞ்சம் காலைல ஏர்லியாக எந்திரிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். பட் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அந்த ஹாலிடேஸில் பார்த்தீங்கன்னா அலாரம் வைக்காம எந்திரிச்சு என்னோட ஒர்க்கை ரொட்டீனாக பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அண்ட் இப்போ நீங்க ஹாஃப் சாரீஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஹாஃப் சாரீஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குல்ல. இப்போ சில பேர் வந்து சப்பியா இருக்கவங்களுக்கு இப்படி வியர் பண்ணணும், லீனா ரொம்ப ஸ்கின்னியா இருந்தாங்கன்னா அவங்க வியர் பண்ணணும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கா ஹாஃப் சாரீல?
ஹாஃப் சாரீஸில் இருக்குது. எப்படி இருக்கலாம்னா சில காட்டன் ஹாஃப் சாரீஸ் எல்லாமே யார் போட்டாலும் அழகாக இருக்கும். அதே ஒரு ஆர்கன்ஸா ஹாஃப் சாரீஸ் ரொம்ப சப்பியாக இருக்கவங்கள நானே சொல்லுவேன் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஒரு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் போகும்போது because அது ரொம்ப பஃபியாக காட்டும் போது இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். But the way you drape you look good. Size doesn't matter or shape doesn't matter. The way you drape எல்லா டைமும் அழகாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ அது எப்படி நம்ம ட்ரேப் பண்ணணும்?
ஆக்சுவலி நாங்களே நாங்கள் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம் எப்படி ட்ரேப் பண்ணணும்னு. குட்டியாக நீங்கள் ப்ளீட் எடுத்து and you have to pin it. எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக்கே இந்த இடத்துல பின் பண்ணுவாங்க. No, you have to take it shoulder around எடுத்து நீங்கள் இங்கே பின் பண்ணும்போது உங்கள் ப்ராட் ஷோல்டராக இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்மாலாக காட்டும். ஸோ அந்த வீடியோஸுமே நாங்கள் நிறைய போட்டு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எப்படி ட்ரேப் பண்ணணும், how to drape அப்படிங்கிறதெல்லாம் கூட நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அண்ட் ஒரு ஹாஃப் சாரியை வந்து வியர் பண்ணும்போது முக்கியமா அந்த ஸ்கர்ட்டை அழகா ப்ளீட் பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணி வியர் பண்ணணுமா?
இல்லை இல்லை நாங்கள் பண்ணுறது எங்களோட ஸ்ட்ரென்த்தே நாங்கள் ப்ளீட்ஸ் பண்ணி தான் நீட்டாக அயன் பண்ணி அப்படி தான் நாங்கள் அனுப்புகிறோம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாஷ்க்கு அப்புறம் கேட்டிங்கன்னா எஸ் சப்போஸ் ட்ரை வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ளீட்லேயே நீங்கள் அயன் பண்ணிவிட்டு நீங்கள் போடும்போது தான் அந்த ப்ளீட் அழகாக நிற்கும். நீங்கள் நார்மலாக அயன் பண்ணுறதுக்கும் ஹாஃப் சாரியோட ஸ்கர்ட்ஸ் அயன் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை வந்து அந்த ப்ளீட் பண்ணி நீட்டாக அயன் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அதே வேலை இருக்கும். பட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது நாங்கள் ப்ளீட் பண்ணி நீட்டாக அயன் பண்ணி மட்டும்தான் அனுப்புகிறோம்.
ஸோ halfsaree மெயின்டைன் பண்றதுக்குன்னு ஏதாவது முறைகள் இருக்கா? ட்ரை வாஷ் பண்ணக்கூடாது, இதுதான் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நீங்கள் ஹாஃப் சாரீஸை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெச்சான இடத்துலலாம் நம்ம போட்டு போகிறதில்ல. நீங்கள் போட்டு வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ்க்கு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை வாஷ்க்கு கொடுத்தா போதும். போட்டு வந்தோடனே நீங்கள் ரிவர்ஸில் நல்லா உணர்த்திட்டு திருப்பி எடுத்து ஒரு காட்டன் பேக்கில் அழகாக எடுத்து வைங்க. அண்ட் தாவணி நீங்கள் ப்ரீ ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மலாக ஃபோல்ட் பண்ணி உள்ளார வைங்க. ப்ளீட் பண்ணி நீங்கள் வாங்குறத விட நீங்களே ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் அதோட அழகே உங்களுக்கு தெரியும்.
அண்ட் பிளவுசஸும் டிஃப்ரெண்டா இருக்கா ஹாஃப் சாரீஸ் வியர் பண்ணும்போது?
யா யா நாங்கள் நிறைய ப்ளவுசஸ் நெக் பேட்டர்ன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கோம். ஸ்லீவ் பேட்டர்ன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கோம். நெக் பேட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு more than ten to twenty varieties இருக்குது. ஸ்லீவ்லிங் பார்த்தீங்கன்னா long sleeve, short sleeve, puff sleeve, பஃப்லேயே எங்ககிட்ட ஒரு டுவெண்ட்டி டைப் ஆஃப் ஸ்லீவ்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும்ன்றதை அந்தந்த நேச்சர் ஆஃப் பாடியை வச்சு எடுக்கலாம். இப்போ நல்லா நீங்கள் லீனாக ஹைட்டாக இருந்தீங்கன்னா லாங் ஸ்லீவ் போடும்போது இன்னும் அழகாக உங்களை காட்டும். ஒவ்வொரு பாடி நேச்சருக்கு தகுந்தாப்புல நம்ம ஸ்லீவ்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட மோர் தென் இப்போ ஸ்லீவ்ஸ்லேயே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டைப்ஸ் இருக்குது. அதுலேயும் பஃப் ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா more than ten type of sleeves இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து சப்பி ஹேண்டாக இருக்கும்போது don't go with ரொம்ப ஷார்ட்டாக ஒரு பஃப் போட்டு போட வேண்டாம். லாங் ஸ்லீவ் போடும்போது இன்னும் அழகாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஷார்ட்டாக தெரியுறீங்கன்னா நம்ம அழகாக கேப் ஸ்லீவ் வச்சுற ஹாஃப் சாரீஸ் எல்லாமே இருக்குது, நீங்கள் அதுவும் போடலாம். அண்ட் எங்களோட மெயின் வெப்சைட்டில் நீங்கள் ஸ்லீவ்ஸ் ஏதாவது கஸ்டமைஸ் கேட்டாலும் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
ஸோ ஓவராலாக நீங்கள் நிறைய விஷயங்கள் சாரீஸ் பற்றி சொன்னீங்க. ஒரு விமனாக ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because நம்ம கையில் நீங்கள் நினச்சிருக்கீங்க ஏன்ஷியன்ட் டேஸ் இல்லைன்னா ரொம்ப நம்ம ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் கையிலலாம் அம்மாலாம் ரொம்ப டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லை, ஆக்சுவலாக அம்மா கையில் காசு எப்பயுமே இருக்கும். அப்போ ஒரு அஞ்சரை பெட்டிலையோ எதிரியாக ஒரு சேவிங்ஸ் இருக்கும். பொண்ணும் பையனோ வர்றாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லா மணியும் டிஜிட்டலைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன செலவு பண்ணாலும் we are answerable to someone. அப்படி இருக்கும்போது when we earn it will give a very positive energy. நமக்கு அது கண்டிப்பாக நம்ம எப்பயுமே நம்ம ஏர்ன் பண்ணணும்னு நான் நினைப்பேன். அது நம்ம ஃபினான்ஷியலாக நம்ம ஃபேமிலிக்கு சப்போர்ட் இருக்குது, நமக்கும் இண்டிபெண்டன்சி இருக்குது, எல்லாமே எல்லா டைப்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஸோ I think ரொம்ப அழகாக இருந்துச்சு உங்க கூட பேசினது. இவள் அப்படின்னு சொல்லி இவ்வளோ அழகான ஹாஃப் சாரீஸ் வந்து செல் பண்ணிட்டு இருக்கீங்க. அது இன்னும் இன்னும் வந்து உங்களுக்கு தொடர்ந்து பல மடங்கா போக மனசார வாழ்த்து.
Thank you. எல்லாரோட வார்ட்ரோப்லேயும் இப்போ ஹாஃப் சாரீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து தமிழ் கல்ச்சர், சவுத் இந்தியா கல்ச்சர்ஸ்னு மாறி நார்த் இந்தியன்ஸும் அழகாக போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ லாஸ்ட் வீக்கு கூட பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ஒரு bride, she got a love marriage. பையன் வந்து தமிழ் பையன் அப்படிங்கிறதுனால தமிழுக்கு அந்த பையனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு அவங்களோட என்கேஜ்மெண்ட்ல நம்மளோட ஹாஃப் சாரியை போட்டது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ எல்லா உமன்ஸும் age doesn't matter or shape doesn't matter, half sarees yours.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Grownut Oil. Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.